ஹாய் மக்களே, இன்றைக்கி ட்ரெடிஷ்னலான ஸ்வீட்டான ஒரு டிஷ் தான் இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா குழிப்பணியாரம் தான். வீட்டில் இருக்க தோசை மாவு இட்லி மாவுலையும் ட்ரை பண்ணலாம். இப்போலாம் பணியாரத்துக்கு தனியாக மாவு வந்து அரைச்சி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து தோசைக்கு அரைச்ச மாவில் வந்து குழிப்பணியாரம் செய்ய போகிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா மாவு வந்து புளிச்சிருக்கு. இதில் வந்து கொஞ்சமாக எடுத்து ஸ்வீட் தான் செய்ய போகிறேன். கார பணியாரம் இல்லை, ஸ்வீட் பணியாரம் தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக வந்து சுகர் வந்து எடுத்திருக்கேன். வெல்லம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் சுகர் தான் போட்டிருக்கேன், எனக்கு சுகர் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சுகர் எடுத்துட்டு அதுக்கு தகுந்த அளவுக்கு மாவை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி கரையிற அளவுக்கு வச்சுக்கோங்க. லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா புளிச்சிருக்கணும். இப்போ வந்து பணியார சட்டியை வந்து அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய்யை விட்டு நல்லா வந்து நெய் வந்து கரையட்டும்.
ஹாய், இங்கே டிச்சுட்டா டிச்சுட்டா ஏய் டிச்சுட்டா.
இப்போ வந்து நெய் வந்து நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம பணியாரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து மாவை வந்து ஊற்றிக்கோங்க. நான் சின்ன சின்னதாக தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பெரிய சைஸ் வேணாலும் வே ஊற்றிக்கோங்க. சின்னதாக ஊற்றுறப்ப சீக்கிரம் வந்து வெந்துடும். ஸ்லோலேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா பணியாரம் கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆயிரும். ஸ்லோவில் வச்சு ரெண்டு சைடும் வந்து முதல்ல போட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வேகமாக வச்சு நல்லா குக்காக விடுங்க. லைட்டாக வந்து இப்போ வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க திருப்பி போட்டதுக்கப்புறம். அவ்வளோதான், நம்மளோட ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறது ரொம்பவே சிம்பிள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்ணும் போல இருக்குது அப்படின்னா ஸ்வீட்டும் செய்யலாம், காரமும் செய்யலாம் இந்த பணியாரத்தை வச்சு. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த குழிப்பணியாரம் சாப்பிட்றதுக்கு என்னோட என் பொண்ணுக்கு தான் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்குது. நீங்களே பாருங்கள், கிளிப் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங்.